வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். January மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுடைய அமைப்பு. பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க ஒரு நல்ல செயல் வீரர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே பிரிஸ்கான நபர்கள், தன்னம்பிக்கை தைரியம் இவங்களுக்கு அதிகம் உண்டு. அதே போல் இவங்க கொஞ்சம் கோபக்காரர்களும் கூட. பிடிவாதம் பிடிக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு உண்டு. மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமானதாக இருக்கும். தன்னை மதிக்கக்கூடியவங்களுக்கு உயிரையும் கொடுத்து காப்பாற்றக்கூடிய குணம் பெற்றிருப்பாங்க. தன்னை இகழக்கூடியவங்களை பழி வாங்கக்கூடிய குணமும் இவங்களுக்கு உண்டு. இயற்கையாகவே கொஞ்சம் போர் குணம் படைத்தவங்க தான். ஆனால் நல்ல விஷயங்களுக்காக போராடக்கூடியவங்க. அரசியல் ஞானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதற்காக எல்லாருமே வந்து அரசியலில் ஈடுபடக்கூடியவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அரசியல் தந்திரங்களை உள்ளார்ந்து புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதை இவங்களுடைய வாழ்க்கையில் யூஸ் பண்ணவும் செய்வாங்க. சில சந்தர்ப்பங்களில் ரொம்பவுமே தந்திரமாக செயல்படக்கூடிய குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. சிலருக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே போல் மனமா புத்தியா அப்படின்னு வரும்பொழுது மனதிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
கொஞ்சம் சென்டிமெண்ட்டான நபர்கள் தான். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளே பார்த்திங்கன்னா இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களே இவங்க தடுமாறக்கூடியதாக தான் இருக்கும். நல்ல பேச்சாற்றல் இருக்கும், கொஞ்சம் விகடக்கவியாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய பேச்சில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி போன்ற விஷயங்கள் கலந்தே இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் பெரும்பாலும் ஒரு இனம் புரியாத ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இது சார்ந்த விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். அதே போல் இவர்களை வந்து அன்பிற்காக இயங்கக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் விஷயங்களில் இவங்களுக்கு ஒரு விதமான ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும். பட் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த சென்டிமெண்ட் அப்படின்னு வரும்பொழுது இவங்க கொஞ்சம் தடுமாறவும் செய்வாங்க. அதனால் இது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு எப்போவுமே வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களோடு தான் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட இருந்த ஒரு நிலையான அன்பை பெறுறது அப்படிங்கிறது ஒரு கடினமான காரியம்தான். அதுக்காக எல்லாருக்கிட்டேயுமே கருத்து மோதல்களோடு இருப்பாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இவங்க வந்து உடன் இருப்பவங்ககிட்ட மற்றவங்ககிட்டலாம் வந்து முழுமையான நம்பிக்கையை பெறணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. பட் இவங்களுக்கு கிடைக்கிறது என்னமோ அதில் பாதியாக தான் இருக்கும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் வெக்ஸ் ஆகவும் செய்வாங்க. பெரும்பாலும் வெளி விஷயங்களில் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். மற்றவங்க வகையிலேருந்து சகாயங்களை பெறக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து இயற்கையாகவே வந்து கொஞ்சம் டாமினன்ட் நபர்கள் தான். அதாவது மற்றவர்களை கையாள தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு தகுந்த மாதிரி மற்றவர்களும் இவங்கக்கிட்ட வரும்பொழுது கொஞ்சம் அடிப்பணிந்தே போவாங்க. முடியாத பட்சத்தில் கூட சலிச்சுக்கிட்டாவது சரி அப்படின்னு ஒத்து போகக்கூடிய நிலைகள் தான் மற்றவங்களுக்கு ஏற்படும். அதனால் பெரும்பாலும் இவங்க வந்து கொஞ்சம் டாமினண்ட்டாக தான் இருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து கொஞ்சம் பிரயாண பிரியர்களாகவும் இருப்பாங்க. வாகன விஷயங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் உண்டு. ஆன்மீக ரீதியான விஷயங்கள்லாம் பெரும்பாலும் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்பிக்கை இருக்கும், பட் ரொம்ப டெப்த்தாலாம் போய்க்க மாட்டாங்க. தவிர இயற்கையாகவே இவங்க வந்து ஒரு நல்ல காரியவாதி, நல்ல செயல்திறன் பெற்றவங்க தான். பட் இவங்களுடைய காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே இவங்க வந்து எதையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு முடிச்சிடவே முடியாது. எப்போவுமே எந்த ஒரு விஷயம் காரியம் எடுத்துட்டாலுமே அதில் வந்து ரொம்பவுமே சிரமப்பட்டு அடிபட்டு கஷ்டப்பட்டு நொந்து தான் செயல்பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் எடுத்த காரியத்தை முடிச்சிடுவாங்க. முடிவுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. பட் எதையுமே சுலபமாக முடிக்க முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, இவங்க செய்யக்கூடிய காரியங்களில் முடிந்த அளவுக்கு நேர்மையை கடைப்பிடித்தே ஆகணும். நேர்மையற்ற முறைகளில் இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கும்போது அதற்குண்டான பலன்களை இவங்க கண்டிப்பாக அனுபவிச்சிருவாங்க. அதாவது இன்ஸ்டன்ட் கர்மா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இவங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி பார்க்க முடியும்.
பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். அதாவது உழைப்பிற்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைகள் தான். பெரிய லெவலில் இவங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரியான அமைப்புகளை இவங்க அவ்வளோ சீக்கிரம் பார்க்கவே முடியாது. அப்படியே கிடைத்தாலும் கூட அது வந்து ஒரு சொற்ப காலத்துக்கு தான் அது இருக்குமே இல்லாமல் இந்த குருட்டு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் எந்த ஒரு விஷயங்களையும் இவங்களால் செயல்படுத்தவே முடியறது இல்லை. குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மேலே ஒரு இனம் புரியாத பற்று பாசம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, கேட்குறதுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் காரியங்கள் அவங்களாகவே முன் வந்து செய்யக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு குடும்ப பற்று அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகம். ஆனால் மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பற்று அப்படின்னாலே பிரச்சனை தான் இல்லையா? அந்த மாதிரி தான் குடும்பத்துக்குள்ளே என்ன தான் இவங்க பார்த்து பார்த்து செஞ்சாலும் நிறைய சூழ்நிலைகளில் இவங்களுக்கு உரித்தான அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறதில்லை அப்படிங்கிற ஒரு மன வருத்தமும் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே அனுசரித்து தான் குடும்ப வாழ்க்கையை கொண்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். பெற்றோர்களுடைய அரவணைப்பும் உறுதுணையும் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. குறிப்பாக அம்மாவினுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் சப்போர்ட்ஃபுல்லாக வேலை செய்யும். உடன்பிறப்புகளுடைய அமைப்பு வந்து இவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட உறவுகள் நிலைகளில் அப்பப்போ சின்ன சின்ன கான்ட்ரான விஷயம் விஷயங்களை ப பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதனால் உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது மூத்தவர்களானாலும் சரி இளையவர்களானாலும் சரி அப்பப்போ சில நல்ல விஷயங்களும் அப்பப்போ சின்ன தேவையில்லாத சங்கடமான சமாச்சாரங்களும் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை தான் இருக்குது. வாழ்க்கை துணையினுடைய அரவணைப்பை பெற்றவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கைக்கு பிறகு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு மாறுதலுக்கு உட்பட்ட நிலையை கொடுக்கும். அதே போல் ஒரு பக்குவப்பட்ட வாழ்க்கை துணை அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் அமையுது. அதே போல் வாழ்க்கை துணையின் வகையில் எந்த அளவுக்கு இவங்க சுக சௌகரியங்களை பெறுறாங்களோ அதே அளவுக்கு வாழ்க்கை துணையின் வகையில் இவங்க விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் மேற்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கும். அதாவது வாழ்க்கை துணையுடைய நிலை அப்படின்னு வரும்போது ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறத அதிகமாக வேலை செய்யும். பட் குணாதிசய வகையில் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையானது அமையுது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் ஒரு சாதகமான நிலைகளையே இருக்குது. இயற்கையாகவே இவங்க வந்து கொஞ்சம் குழந்தை பிரியர்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகள் மேலே ஒரு அலாதியான பிரியம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகள் வகையிலே சில சங்கடமான சூழ்நிலைகளையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் குழந்தைகளுக்காக ஒவ்வொரு விஷயங்களையுமே அவங்க பார்த்து பார்த்து செஞ்சுட்டாங்க. குழந்தைகளை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு கலவையான அமைப்புகளை தான் வேலை செய்யும். ஸோ அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே மோசமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் அதுக்காக ரொம்பவுமே அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவும் முடியாது. ஸோ எப்போவுமே அது வந்து ஒரு அளவான அமைப்புகளோடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்களை தான் பார்க்க முடியும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் கொஞ்சம் குறைவு தான். கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய டிஃபால்ட் விதியாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து எந்த ஃபீல்டை சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இவங்க எந்த அளவுக்கு இன்புட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே போல் தொழில், வேலை, உத்தியோகம் அப்படின்னு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு இவங்க நேர்மையான விஷயங்களை கடைபிடிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு அப்பப்போவே கிடைச்சிடும். ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக சிறப்புகளை பெறுவது அப்படிங்கிறது இவங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் தான் அது அமையுது. சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களுடைய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான வகையிலேயே அமையுது. குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களோடு ஒப்பிட்டு அமையக்கூடிய வகையில் கூட அமையணும். ஸோ ஓவராலாக இந்த January மாதம் பதினைந்து முதல் முப்பத்தி ஒன்று தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுடைய நிலை அப்படிங்கிறது, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்பதற்கு இவங்க கொஞ்சம் கரடுமுரடான நபர்களாக இருந்தாலும் கூட இவங்க வந்து இயற்கையாக கொஞ்சம் இனிமையான நபர்கள் தான். அன்பிற்காக இயங்கக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எல்லாத்தையுமே கண்ணும் கருத்துமாக இவங்க பார்த்து கொள்ளக்கூடியவங்க. உங்களுடைய ஜென்ரலான வாழ்க்கை முறை அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கலவையான அமைப்புகளாக தான் இருக்கும். கோபத்தையும் அவசரத்தையும் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கனாலே போதும், இவங்களுடைய நிலை அப்படிங்கிறது எப்போவுமே சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.